ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் சுகாதாரத்துறை இணை இயக்குனர் திடீர் ஆய்வு அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் சுகாதாரத்துறை இணை இயக்குனர் ஆய்வு செய்தார் அப்போது சிகிச்சை பெற்று வந்த பிரசவ தாய்மார்களிடம் மருத்துவமனையில் அளிக்கப்படும் சிகிச்சை முறைகள் குறித்தும் மருத்துவர்கள் சரியான முறையில் மருத்துவம் பார்க்கிறார்களா என்பது குறித்தும் கேட்டறிந்தார் பெண்ணின் திருமண வயது இருபத்தி ஓரு என அரசு சார்பில் பல்வேறு வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது இந்நிலையில் ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் பிரசவ வார்டில் சிகிச்சை பெற்று வந்த இருபத்தி ஓரு வயது நிரம்பிய பெண்ணிடம் சிகிச்சை முறை குறித்து கேட்டார் அப்போது இரண்டு குழந்தைகளுக்கு தாயாகிவிட்டதாக பெண் தெரிவித்தார் இதனால் அதிர்ச்சியடைந்த சுகாதாரத்துறை இணை இயக்குனர் அரியலூர் மாவட்டத்தில் அடிக்கடி கருக்கலைப்பு சிறுவயதில் கர்ப்பம் வெளியூரில் புரோக்கர்களை நம்பி கருக்கலைப்பில் கர்ப்பமடைந்த பெண்கள் ஈடுபடுவதாக வேதனை தெரிவித்தார் சிறுவயது கர்ப்பம் அதிக ரத்த போக்கு போன்றவைகளால் உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகிறது இதுகுறித்து அரசு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் பொதுமக்கள் அதனை அலட்சியம் செய்து வருவதாகவும் கூறினார் மேலும் அங்குள்ள தாய்மார்களிடம் சிறுவயதில் திருமணம் கருக்கலைப்பு அடுத்த ஆண்டுகளில் குழந்தை பெற்றுக் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் எனவும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார் ஆய்வின்போது சுகாதாரத்துறை அதிகாரிகள் அரசு பொது மருத்துவர் மனை மருத்துவர் ஆனந்த் செவிலியர் குமரவள்ளி மற்றும் அபிராமி நம்பிக்கை மைய ஆலோசகர் முருகானந்தம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்